சுய தொழில் அப்படிங்கிறது ஒரு சில ராசிக்கு மட்டும்தான் வந்து ஏதுவா இருக்குமா, இல்லை எல்லாரும் சுய தொழில் பண்ணலாமா?
சுயமாக முடிவெடுக்கக்கூடிய தகுதியுள்ள ஒவ்வொரு மனுஷாலும் சுய தொழில் என்று சொல்லக்கூடிய சொந்த தொழிலை தாராளமாக செய்யலாம். அந்த தொழிலில் வந்து லாபகரமான ஒரு மேன்மை கிடைக்கக்கூடிய அல்லது தொழில் அதிபர் அப்படிங்கிற சிறப்பு கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு உங்களுடைய ஜாதகத்தில் இந்த முயற்சி அப்படிங்கிறதுக்கு மேலே கிரக நிலைகள் சாதகமாக இருக்கணும். எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில், அதாவது உத்தியோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அல்லது தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடம் வந்து ஜீவனஸ்தானம் என்று வர்ணிக்கப்படுகிற பத்தாம் இடம் வந்து சுப கிரகங்களால் சூழப்பட்டிருந்தது அப்படின்னா.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்மளோட எல்லா கேள்விகளுக்கும் தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கீழே வேலை பார்க்கும்போது, அதாவது தொழிலாளியாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அந்த கம்பெனிக்கு நிறைய உழைச்சி கொட்டியிருப்பாரு. அவரால் கம்பெனிக்கு நிறைய ஆதாயம் கிடச்சிருக்கும். ஆனால் அவரே சுயமாக ஒரு தொழில் செய்யும் போது, அதே விஷயத்தை தனியாக ஒரு தொழிலாக செய்யும் போது அவருக்கு பெருத்த நஷ்டமாக இருக்கும். ஸோ தொ சுய தொழில் அப்படிங்கிறது ஒரு சில ராசிக்கு மட்டும்தான் வந்து ஏதுவாக இருக்குமா, இல்லை எல்லாரும் சுய தொழில் பண்ணலாமா?
சுயமாக முடிவெடுக்கக்கூடிய தகுதியுள்ள ஒவ்வொரு மனுஷாலும் சுய தொழில் என்று சொல்லக்கூடிய சொந்த தொழிலை தாராளமாக செய்யலாம். அந்த தொழிலில் வந்து லாபகரமான ஒரு மேன்மை கிடைக்கக்கூடிய அல்லது தொழில் அதிபர் அப்படிங்கிற சிறப்பு கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு உங்களுடைய ஜாதகத்தில் இந்த முயற்சி அப்படிங்கிறதுக்கு மேலே கிரக நிலைகள் சாதகமாக இருக்கணும். எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில், அதாவது உத்தியோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அல்லது தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடம் வந்து ஜீவனஸ்தானம் என்று வர்ணிக்கப்படுகிற பத்தாம் இடம் வந்து சுப கிரகங்களால் சூழப்பட்டிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சொந்த தொழில் ஆரம்பித்து அந்த தொழிலில் வெற்றி அப்படிங்கிற புள்ளியை தொட்டு ரசிக்க முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் எந்த தொழிலாக இருந்தாலும் ஜெயிச்சு வர முடியும். இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உத்தியோகத்துக்கு போய்கிட்டு இருக்கும் பொழுது அந்த உத்தியோகத்தில் முதலாளிக்கு அந்த தொழில் சம்மந்தப்பட்ட நிறுவனங்களில் வந்து ஒரு சில யோசனைகள் கொடுப்பாங்க. இந்த வேலையை செய்தால், இந்த காரியத்தை செய்தால், இந்த மாதிரி முடிவெடுத்தால் இந்த மாதிரி நன்மைகள் கிடைக்குங்கிற விஷயத்தை உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய இவர் சொல்லுவார். இவர் சொல்லக்கூடிய அந்த ஆலோசனையை பின்பற்றி அந்த கம்பெனி, அந்த நிறுவனம், அந்த அலுவலகம் பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அதை பார்த்து இவருக்கு வந்து இவ்வளவு சம்பாதிக்கிறாரு, இதே யோசனையை நாம் பயன்படுத்தி நாம் முன்னேறலாம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து சுயதொழில் ஆரம்பிக்கும் பொழுது அந்த சுயதொழில் உங்களுக்கு வந்து பாதுகாப்பானதாக இல்லை, லாபகரமானதாக இருக்கிறதில்லை அப்படிங்கிறது ஒரு சில ஜாதகத்துக்கு இருந்துகிட்டு இருக்கும். எதனால்?
நிறைய ஜாதகத்தில் யோகம் இருக்கும். ஆனால் அந்த யோகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு யோகம் அப்படிங்கிறது கை நீட்டுற இடம் நல்லா இருக்கும், இவருக்கு வந்து பலன் கொடுக்காது. இன்னும் சில பேருக்கு இவருக்கு யோகம் நல்லா இருந்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். எந்த மாதிரி இப்போ இவருக்கு இருக்கக்கூடிய யோகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு ஆலோசனை சொல்கிறது, அடுத்தவர்களுக்கு வந்து கைடு பண்ணுறது, அடுத்தவர்களுக்கு வந்து வழிமுறை சொல்கிறது, அதை அந்த மாதிரி கை காட்டுற இடம். நம்ம கை நமக்கு இருந்தால் கூட நம்ம எங்கே நீட்டுறோமோ அந்த கை காட்டுற இடத்துக்கு வந்து மிகப்பெரிய யோகம் அல்லது அளப்பரிய யோகம் கிடைச்சிருது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அன்றாட வாழ்க்கையில் ஆயிரக்கணக்கான, என்னுடைய அனுபவத்தில் வந்து லட்சக்கணக்கான ஜாதகங்களை பார்த்துக்கிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு எளிமையாக புரியணும் அப்படின்னா, மறைந்தாலும் நம்மளுடைய மனசில் நிறைஞ்சு இருக்கக்கூடிய முதல்வர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு யோகம் இருக்குது அப்படிங்கிறத விட அவர் கை நீட்டுற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி இப்போது வந்து பார்த்தீங்கன்னா திரைத்துறை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இயக்குனர் இமயம் அப்படிங்கிற உயரத்தை தொட்ட அந்த மாபெரும் மனிதர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதாரணமாக உள்ளவர்களுக்கு கூட மிகப்பெரிய தகுதியை கொடுத்திருந்தார், மிகப்பெரிய உயரத்தை கொடுத்திருந்தார். யாரு பெத்த பிள்ளையாக இருந்தாலும் பெத்தவங்க வச்ச பேரை விட இவர் வைக்கிற பேர் வந்து இந்த உலகத்தில் பிரபல்யமாகக்கூடிய மிகப்பெரிய யோகம் இந்த இமயத்துக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அந்த மாதிரி முகம் தெரியாத, ஊரு தெரியாத, எங்கெங்கோ இருக்கக்கூடியவங்களையெல்லாம் பிரபல்யப்படுத்தின அவர் வந்து தன்னுடைய சொந்த குடும்பத்தில் உள்ளவரை வந்து முன்னேற்ற முடியல அப்படிங்கிறத உண்மை. அவருக்கு முயற்சி இருந்தது, முயற்சி இருந்தாலும் அந்த மாதிரி முன்னேற்ற முடியல அப்படிங்கிறது உண்மையான விஷயம். எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா தன்னுடைய யோகம் தனக்கு பலிதமாகுது அப்படிங்கிறத விட அடுத்தவர்களுக்கு பலிதமாகக்கூடிய யோகம் ஒரு சில ஜாதகத்தில் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. எத்தனையோ பேர் வந்து இயக்குனர் அப்படிங்கிற படைப்பாளிக எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க தெரியாத மனுஷால கூட நடிக்க வச்சு மிகப்பெரிய பிராபலத்தில் உள்ள மனுஷால கூட பிரபல்யமாக வந்து ஆக்குறாங்க அப்படிங்கிறது உண்மை. அதனால் யோகம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு விதத்தில் இருந்துகிட்டு இருக்கும். அந்த யோகம் உங்களுக்கா அல்லது மற்றவங்களுக்கா அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த யோகத்தை உங்களுக்காகவே பயன்படுத்தக்கூடிய பக்குவத்தை ஆன்மீகம் கொடுக்குது அப்படிங்கிறது தான் அடிப்படை சாஸ்திர விதியாக இருந்துகிட்டு இருக்குது. ஆக உங்களுக்கு யோகம் அப்படிங்கிறது சாதாரணமாக வந்து ஒரு ஜவுளி கடை ஆரம்பிக்கிறோம், சாதாரணமாக வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், சாதாரணமாக ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல லட்சம் பல கோடி முதலீடு போட்டு நாம் தொழில் ஆரம்பித்தால் கூட இன்னொருவரை ஒரு நடிகர் அல்லது நடிகை சம்மந்தப்பட்டவங்களை வந்து அழைச்சிட்டு வந்து நகை கடையாக இருந்தாலும் சரி ஜவுளி கடையாக இருந்தாலும் ஒரு ரிப்பனை வச்சு கட் பண்ண சொல்கிறோம் இல்லையா? எதனால்? பிரபஞ்சத்துக்காக மட்டுமல்ல, ஒரு சில பேர் வந்து அந்த ஒரு முளை ரிப்பனை கட் பண்ணாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய அமைப்புக்கு உயரக்கூடிய ஒரு யோகம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இன்னும் ஒரு சில பேர் வந்து கால் வச்சாலே கடையை சாத்த வேண்டிய அமைப்பும் இருக்குது அப்படிங்கிறது வாழ்வியல் உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ஆக யோகம் அப்படிங்கிறது பல பேருக்கு கை நீட்டினால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய யோகமாக இருந்திருக்குது அப்படிங்கிற அந்த கை நீற்ற யோகம், கை நீற்ற இடம் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறது உண்மை.
அதனால் நமக்கு இவ்வளவு திறமை இருக்குது, நம்மளை நம்பித்தான் கம்பெனியே இருக்குது, நம்மளை நம்பித்தான் அலுவலகமே இருக்குது அப்படிங்கிற இருமாப்பில் நீங்கள் தனித்து வந்து வெளியில் வரும் பொழுது நீங்கள் தேவையில்லாமல் பாதிக்கப்படுகிறீர்கள் அப்படிங்கிறது உண்மை. அதே சமயம் உங்களுக்கு யோகம் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி செய்யலாம். இன்னும் சில பேர் வந்து இருக்கிற கம்பெனியிலேயே முதல் நிலை ஊழியராக அல்லது முதல் நிலை வந்து ஒரு அமைப்பாக, முதல் நிலை மனிதராக அல்லது முதல் நிலையில் வந்து உங்களுக்கு பதவியோடு அந்த இருக்கிற இடத்துல வந்து மிகப்பெரிய வெகுமானத்தோடு வாழக்கூடிய அமைப்பும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. தேவையில்லாமல் ஆசைப்பட்டு, தேவையில்லாமல் முயற்சி பண்ணி, தேவையில்லாமல் தகுதிக்கு மேலே ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது துள்ளற கழுத பொதி சுமக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தேவையில்லாத வினைகளை, தேவையில்லாத ஒரு சில அமை அம்சங்களை, தேவையில்லாத ஒரு சில பாதிப்புகளை உங்களுக்கு நீங்களே ஏற்படுத்திக்க வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபட சொல்லக்கூடிய அம்சம் இந்த சாஸ்திரம்.
நாள் முழுவதும் நன்மை தரும் நவதேவதா பூஜை.
நல்ல வாய்ப்புகளை வாரி வழங்கும் நட்சத்திரா பூஜை.
வியாபார வெற்றி தரும் தனதானிய பூஜை.
வீடு வாகன யோகம் தரும் விருட்ச பூஜை.
பணவரவை அதிகரிக்கும் தனதேவத பூஜை.
தனவரவை தேடி தரும் தர்ம தேவதா பூஜை.
விதியை விட வலிமையான திதி பூஜை.
குபேர சம்பத்து தரு குலதெய்வத பூஜை.
ஐஸ்வர்ய யோகம் தரும் அக்ஷய பூஜை.
அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அஷ்டலக்ஷ்மி பூஜை.
ஆபரண சேர்க்கை தரும் ஸ்வர்ண பூஜை.
பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் பிதுர் பூஜை.
ராகு கேது தோஷம் நீங்கும் காளி பூஜை.
பூர்வ ஜென்ம பாவம் போக்கும் புஷ்ப பூஜை.
புத்திர தோஷம் நீக்கும் சத்ரு பூஜை.
செவ்வாய் தோஷம் போக்கும் அங்காரக பூஜை.
நாக தோஷம் போக்கும் சர்ப பூஜை.
ஏறுமுகம் காண ஆறுமுகம் பூஜை.
கஷ்டங்களை போக்கும் அஷ்டமி பூஜை.
நல்லாசி பெருகும் நவமி பூஜை.
ஆன்றோர் ஆசி தரும் அமாவாசை பூஜை.
பாவங்களை போக்கும் பௌர்ணமி பூஜை.
பிணிகளை வெல்லும் பிரதமை பூஜை.
சலனம் போக்கும் சந்திராஷ்டம பூஜை.
பிரச்சனை தீர்க்கும் அர்ச்சனை பூஜை.
பீடைகள் அகற்றும் பிரதோஷ பூஜை.
சங்கடம் தீர்க்கும் சதுர்த்தி பூஜை.
சகோதர பகை நீக்கும் சப்தமி பூஜை.
ஏற்றம் தரும் ஏகாதசி பூஜை.
சத்ருகள் சாபம் நீக்கும் மித்ரு பூஜை.
கர்ம வினைகள் போக்கும் காலதேவ பூஜை.
கல்வியில் மேன்மை தரும் கலைமகள் பூஜை.
துன்பங்கள் போக்கும் துவிதியை பூஜை.
வம்பு வழக்குகள் தீர்க்கும் வாமன பூஜை.
பஞ்சபூத பாக்கியம் தரும் பஞ்சமி பூஜை.
பதினாறு செல்வம் தரும் பண தேவதா பூஜை.
மனப்பித்து நீக்கும் மாந்திரிக பூஜை.
தந்திரத்தில் வெற்றி தரும் தாந்திரீக பூஜை.
தரணியில் வெற்றி தரும் தஜமகா பூஜை.
வீர வீரியம் தரும் கஜமகா பூஜை.
குதர்க்கங்களை வெல்லும் குருதி பூஜை.
அச்சத்தை வெல்லும் உச்சி கால பூஜை.
பிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை.
சிக்கல்களை தீர்த்து வைக்கும் சித்தி புத்தி பூஜை.
அண்டத்தில் காத்தருளும் ஆருத்ரா பூஜை.
அவமானம் விலகி வெகுமானம் கிடைக்க ஆதித்ய பூஜை.
அனைத்து வகையிலும் வெற்றிகள் கிடைக்க அதியோக பூஜை. ரொம்ப நன்றி சார். ஸோ சொந்தமாக தொழில் செய்யலாமா எல்லாரும் அப்படிங்கிற கேள்விக்கு ரொம்ப அழகான பதில் கொடுத்தீங்க. கண்டிப்பாக நிகழ்ச்சி பார்க்குற எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். நன்றி சார்.
குலதெய்வ விருட்சம். ஸோ இதை பற்றி எனக்கு என்ன சந்தேகம்னா, சில பேருக்கு வந்து சுய தொழில் எவ்வளோ வந்து மெனக்கெட்டாலும் எவ்வளோ போராடினாலும் வந்து அந்த தொழில் அவங்களால வந்து ஓங்கி நிற்கவே முடியாதுங்கிற கவலையோடு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த குலதெய்வ விருட்சமால நன்மை ஏற்படுமா?
ஒரு தொழில் ஆரம்பித்து அதில் வந்து பல லட்சம் அல்லது பல கோடி அல்லது மில்லியன் கோடி லாபம் வருது அப்படிங்கிறத விட அதற்கு அந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய நேரம் இருக்குது இல்லையா? ஒரு குழந்தை வந்து இந்த உலகத்தில் வந்து சாதனைக்குரிய குழந்தையாக இருக்கிறதுக்கும் வேதனைக்குரிய வாழ்க்கையில் தவழ்வதற்கும் என்ன காரணம் அப்படின்னா அந்த குழந்தை பிறக்கிற நேரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி எத்தனையோ தொழில் ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தால் கூட அந்த தொழிலில் வந்து நீங்கள் பிரபல்யம் ஆகணும் அப்படின்னா உங்களுடைய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த நேரம், அந்த திதி அப்படிங்கிறது மிகப்பெரிய விதியோடு இருந்துகிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது உண்மை. லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் முதலீடு பண்ணி ஹோட்டல் சம்மந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுவே வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஆயிரம் ஐநூறு ரூபாய்க்கு தள்ளு வண்டியில் மல்லு கட்டி டிப்பன் கடை போடக்கூடிய, பாதையோரம் வந்து டிப்பன் கடை போடக்கூடிய அமைப்பில் நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. லட்சக்கணக்கில் செலவு பண்ணி வரக்கூடிய வருமானத்தை விட சாதாரண பாதையோரத்தில் அதுக்கு சரியான வருமானத்தை வருமானமாக ஈட்டக்கூடிய பாக்கியங்களும் ஒரு சில பேருக்கு அமைஞ்சிருது. என்ன காரணம்? இந்த தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு நல்ல நேரமாக இருந்துகிட்டு இருக்கணும். பொதுவாக ஒரு நாளில் வந்து நல்ல நேரம், கெட்ட நேரம், யமகண்டம், ராகு காலம், குளிகை காலம், ஆகாத நேரம், போதாத நேரம் வந்துட்டு இருக்கலாம். ஆனால் எந்த நேரமாக இருந்தாலும் ஒரு மனுஷாளுக்கு அது நல்ல நேரமாக வந்துட்டு இருக்கும். எல்லா நேரங்களும் எல்லா மனுஷாளுக்கும் நல்ல நேரமாக இருக்கிறதில்லை அப்படிங்கிறது உண்மை. எல்லா நேரங்களும் எல்லா மனுஷாளுக்கும் கெட்ட நேரமாக இருக்கிறதில்லை அப்படிங்கிறது உண்மை. காலண்டரில் பஞ்சாங்கத்தில் நல்ல நேரம் அப்படின்னு ஒரு மணி நேரம் போடுறாங்க. அந்த ஒரு மணி நேரத்தில் உலகம் முழுவதும் எந்த ஒரு விபத்தும் நடக்காமல் இருக்குதான்னு பார்த்தீங்களா? அப்படி இல்லை, இருக்கவும் முடியாது. எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது நல்ல நேரம் எல்லாமே நல்ல நேரமாக இருக்காது அப்படிங்கிறது. அந்த வகையில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல நேரம் பார்த்து, நாள் பார்த்து, முகூர்த்தம் பார்த்து ஆரம்பிச்சிருந்தாலும் அந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரமாக இருந்ததா அப்படிங்கிறது, உங்கள் ஜாதகத்துக்கு நல்ல நேரமாக இருந்ததா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்கும். ஆக நீங்கள் நல்ல நேரம் பார்த்து அல்லது நல்ல நேரம் பார்க்காம எந்த நேரத்தில் தொழில் ஆரம்பித்தாலும் உங்களுடைய சொந்த தொழிலில் வந்து மந்த நிலை இல்லாமல் மிகப்பெரிய அமைப்புக்கு, மிகப்பெரிய உயரத்திற்கு, மிகப்பெரிய சிகரத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய மிகப்பெரிய தகுதி குலதெய்வ விருட்சத்துக்கு மிகுதியாக இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய பணிவான கருத்து.
கண்டிப்பா சார், ரொம்ப நன்றி. இப்போ இந்த விளக்கம் பல பேர் வாழ்க்கையில வெளிச்சத்தை ஏற்படுத்திருக்கோம்னு நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
சார் சொன்னீர்களே, கண்டிப்பா இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். நம்மளோட Rajayogam நேயர்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம நிகழ்ச்சியில எப்பவுமே வந்து இந்த மாதிரி ராசி பலன்கள் சொல்வோம், ராகு கேது பயிற்சி, ஆன்மீக தகவல், ஆன்மீக குறிப்புகள்னு எல்லா தகவல்களும் இன்ஸ்டண்ட்டாக வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு அதெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக தெரியணும்னா நீங்கள் Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.